என்னது இது? பல்லு படுது கையில், பல்லு படுது. கிறுக்கு பிள்ளை குடு. இந்தா அம்மா கைப்பட நினச்சிக்கிட்டு. வேண்டாமா சுஸ்கா, வேண்டாமா? இந்தா அவங்க எல்லாரும் பள்ளி பிடிச்சி விளையாடுதாங்களாம் வெளியில. குரங்கு வந்துருக்குடி, மங்கிடி, மங்கி பிடிச்சி விளையாடுதாங்க. ஓடு ஓடு. இதெல்லாம் முழுங்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், வயிற்றுக்குள்ளே போய் அவ்வளோ பால் பாலாக கிடக்கும். குடு, உட்காந்துருக்காத. என்ன பண்ணுறாங்க? ஓடிடாத, வரட்டும். இது ஒன்று என்னால் கொடுத்துரு.
ஏய்.
மீனா பிடிமா, மீனா பிடிமா, பிடிமா, மீனா பிடிமா.
பார்த்து வச்சுக்கோ, அது வளரும்.
கேரா வந்துட்டா, கேரா வந்துட்டா, கேரா வந்துட்டா. கேரா அட்டாக் பண்ணுமா?
Kera, Kera, come on. Kera, Kera, catch. Kera, catch. Kera, catch. Kera, catch. Kera, Kera. Kera, catch, ma. Catch, catch. Catch. Go.
கேரா சண்டை பிடிக்க மாட்டேக்கானே. என்ன சுஸ்கா, இது என்னது? மீனா விட்டுருமா, அம்மா வாங்கிக்கிறம்மா.
ஏய், குரங்கி.
ஒரு டேர் லுக் விட்டுக்கிட்டு. ஆ குரங்காடி போங்க, விளையாடுதாங்க போ. மீனாட்சி கிட்ட வந்துடுச்சு. மீனாட்சி வாங்கிட்டா பாரு. மீனா அம்மாட்ட கொடு. போயிட்டா. கேரா கேரா உட்காந்துட்டு பாரு கோப்பு.
குரங்கு குப்பை சேட்டைக்கார.